நடிகை ராதிகா அவங்களுக்கு இப்போ காலில் அறுவை சிகிச்சை முடிஞ்சதுக்கு அப்புறமா சரத்குமார் அவங்களோட முதல் மனைவி இப்போ ராதிகா வீட்டுக்கு சில விஷயங்களை பேக் பண்ணி அனுப்பி வச்சிருக்காங்களாம். அதில் நலம் விசாரிக்கிறதாக ஒரு கடிதத்தை எழுதியிருக்காங்க. அதோட விவரத்தை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த ஒரு வார காலமாகவே ராதிகா அவங்களுக்கு காலில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட செய்தி தான் சோசியல் மீடியா ஃபுல்லாக வைரலாக பரவ ஆரம்பிச்சிருக்குது. மார்ச் எட்டாம் தேதி உமன்ஸ் டே அன்னைக்கு ராதிகா அவங்க ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது கடந்த ரெண்டு மூணு மாத காலமாக எக்கச்சக்கமான படங்களில் ஒர்க் பண்ணதால் எனக்கு கால் வந்து பயங்கரமாக வீங்கிடுச்சு. எவ்வளோ பெயின் கில்லர்லாம் சாப்பிட்டுமே வலி தீரலை. கடைசியாக அறுவை சிகிச்சை செஞ்சாகணுங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்க. ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி எனக்கு அறுவை சிகிச்சை நடந்து முடிஞ்சிருச்சு. என் கூட அந்த அறுவை சிகிச்சைக்கு பக்கத்தில் இருந்து உறுதுணையாக இருந்தது என் கணவர் சரத்குமார் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த போஸ்ட்டில் ராதிகா அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் உடல் எடை கொஞ்சம் கூடினதால, இன்னொரு பக்கம் ஒர்க்லோடு கொஞ்சம் அதிகமானதால தான் ராதிகா அவங்களுக்கு காலில் வலி ஏற்பட்டிருக்குது. அது சம்மந்தமாக அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டு இப்போ அவங்க பூரணமாக குணமடைஞ்சு வீட்டில் இருக்காங்க. வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் சரத்குமார் அவங்களோட முதல் மனைவி இப்போ பர்சனலாக ராதிகா அவங்களுக்கு கால் பண்ணி நலம் விசாரிச்சிருக்காங்க. கால் எப்படி இருக்குது, இப்போ ஓகேவா, சர்ஜரிக்கு அப்புறம் என்ன மாதிரி பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராதிகா அவங்களுக்கு சர்ஜரிக்கு அப்புறம் என்ன விஷயங்கள் சாப்பிடணும், என்ன விஷயங்கள் தேவைப்படுது, இது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் பேக் பண்ணி அது கூட சீக்கிரமாக ரெக்கவர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் லெட்டர் ஒன்று எழுதி தன்னோட கையாலேயே தான் உதவியாளர்கள் மூலயமா ராதிகா அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்களாம். அதை ஓப்பன் பண்ணி பார்த்து ராதிகா ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சரத்குமாரோட முதல் மனைவி கிட்ட ராதிகா ஃபோன் பண்ணி உங்களோட அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரியும் சர்ஜரிக்கு அப்புறமா இப்போ உடல்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தன்னோட விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தால சரத்குமார் அவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காராம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் கண்டிப்பாக ராதிகா அவங்க ஓய்வில் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் படங்களுக்கான பணிகளை மறுபடியும் ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ ரீசெண்டாக சிவகார்த்திகேயன் அவர்கள் திடீர்னு இலங்கைக்கு பயணம் பண்ணியிருக்காரு. அவர் இலங்கை ஏர்போர்ட்டில் இருக்க மாதிரி வீடியோ இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாக வைரலாக பரவ ஆரம்பிச்சிருக்குது. அமரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்துக்கு அப்புறமா சிவகார்த்திகேயன் அவரோட மார்க்கெட் எங்கேயோ போயிடுச்சு. அடுத்தடுத்ததாக அவர் நடிக்கக்கூடிய டேரக்டர்ஸ் எல்லாமே டாப் டேரக்டர்ஸ். உதாரணத்துக்கு ஏஆர் முருகதாஸ், சுதா கங்கரான்னு சொல்லி பல முன்னணி இயக்குநர்கள் படத்தில் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. சுதா கங்கரா அவங்களோட படத்தில், அதாவது பராசக்தி படத்துக்கான ஷூட்டிங் இப்போ ரொம்ப தீவிரமாக நடந்து வந்துட்டு இருக்குது. அதோட ஒரு பகுதியாக பராசக்தி திரைப்படத்துக்கான அடுத்த ஷூட்டிங்காக நடிகர் சிவகார்த்திகேயன் உட்பட படக்குழு எல்லாருமே இலங்கைக்கு போயிருக்காங்களாம். இந்த படத்தில் ஜெயம் ரவி வில்லன் கதாபாத்திரம் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. அதர்வா, ஸ்ரீலீலான்னு சொல்லி பல பேர் பல முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்துக்கான படப்பிடிப்பு தமிழ்நாட்டில் நடந்த வந்த நிலையில இப்போ அடுத்த கட்ட படப்பிடிப்புக்காக ஒட்டுமொத்த படக்குழுவும் ஸ்ரீலங்கா போயிருக்காங்களாம். இலங்கையில் யாழ்ப்பாணம் நூலகம் இருந்த சம்பவத்தை நினைவுபடுத்துற விதமாக அது சம்பந்தமான காட்சிகளை வந்து படம் எடுக்க போகிறதாவும் அதுக்காக தான் பராசக்தி படக்குழு இப்போ ஸ்ரீலங்கா போயிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்குது. ஸ்ரீலங்காவில் ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் படப்பிடிப்பை முடிச்சுட்டு மறுபடியும் தமிழகம் வருவாங்க அப்படிங்கிறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்குது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.